அவர்களும் கேட்டுக்கொண்டிருந்தால் ஒரு முறை வரலாம். ஆம், நேற்று எப்பொழுது பதினாறாம் தேதி நம்ம ஆக்கள் தானே கவிக்கொண்டாக்கள் எல்லாம் பதினாறாம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாடினார்
ஏழாம் ஏழாம் நம்பர்.
நம்ம இனம் தான்.
கவிக்கோ அண்ணா மற்றும் இப்பொழுது சிந்தனையில் இணைந்து கொள்ளும் திரேஸ் அவர்கள். இருவருக்கும் இனிதான இனிதான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். என்றுமே ஆரோக்கியத்துடன் வாழ்க பல்லாண்டு. எல்லோரும் எங்கள் குடும்பம், ஓவிபி குடும்பம், அனைத்து குட்டி அறிவிப்பாளர் தொகுப்பாளர்கள், சொந்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள் என்ன கவிக்க வேணா ஊர் தானே, அப்படி கிராமமே கவிக்க வேணா பிள்ளை விட்டு பேர பிள்ளைகள் எல்லோருமாக இணைந்து இனிதான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். வணக்கம். ஒவ்வொருத்தராக வாழ்த்தலாம்.
நன்றி, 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 நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
நேற்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடிய வரகவி கவிக்கோ விஸ்வலிங்கம் அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இறையாசியுடன் கூறிக்கொள்கின்றேன். அவர் என்றும் சுகபலத்துடன் கவிகளையும் பாடிக்கொண்டு இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மிக உண்மையாக அவர் உள்ளம் நல்லா இருக்கிறபடியா தான் முகமும் நல்லா இருக்கின்றது. அது
அப்பா!
அழகாக இருக்கின்றீர்கள், அதுதான் சொன்னது. உங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நான் நேற்று அடிக்கோணும் நினைச்சிட்டு வெளியில போனதுல மறந்து
தப்பிட்டார், பேட்டையும் அதிகமாக தப்பிட்டார் பார்த்தீங்களா? அடி வாங்க இருந்த நீங்கள் தப்பிட்டீங்க.
ஓ!
ஒரு முறை கூட அடிக்கிறேன் நான் வாணி.
<laughs>
இந்த ஒரு
ஃபோன் பண்ணேன்ட்டு சொல்லுங்க. அடிக்கண்டா இப்போ இப்போ அடி வாங்குறதுக்குள்ள ரெடியாக இருக்கிறார்.
தடி நான் நினைச்சேன் தடி கிடைக்கலையாக்கு.
<laughs> ம்ஹ்ம்.
போயிட்டு வெளியில போனதுல பிரச்சனையா போயிட்டு நான் சுகமா இருங்கோ, அதுதான் நாங்கள் வேண்டிக் கொள்வது. சுகமா இருங்க.
ஆமா, நான் ஆரோக்கியமா இருக்கிறேம்மா.
நன்றி நன்றி.
வணக்கம்.
ம். நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் கவிக்கண்ணா, வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம்மா.
நேற்று வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நேற்றைய பிறந்த நாளை கொண்டாடிய கவிக்கோ அண்ணாவை இன்று நேரில் பார்க்கும்போது மிக மிக மகிழ்வாக இருந்தது. மகிழ்ச்சியாக எல்லாமே இருக்கும் அளவும் என்னென்ன மகிழ்வை கொண்டாட வேணுமோ அவ்வளவையும் உங்களுக்கு ஆண்டவன் தர வேண்டும் என்று வேண்டி பிறந்த நாளில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜினி அல்போன்ஸ். ஆ, வணக்கம் கவிக்கோ அண்ணா.
வணக்கம்மா.
உங்களுடைய உங்களுக்கு நேற்று நன்னாளில் இனிய இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இ- இன்றும் என்றும் இருக்கும் அளவும் சுக பலத்துடன் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி, நன்றி, நன்றி.
இனிய கலையுற்சா வணக்கம் மணிகா. இனிய கலையுற்சா வணக்கம் கவிக்கண்ணா. உங்களுக்கு எங்களுடைய இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம் தர்ஷினி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிக்கண்ணா. மிக சந்தோஷமா இருக்குது உங்களை பார்த்த உடனே. ரொம்ப அழகா இருக்கிறீங்க கவிக்கண்ணா. வித்தியாசமாவும் இல்ல, அவ்வளவு அவ்வளவு அழகா இருக்கிறீங்க.
ஐயய்யோ!
பஞ்சு மிட்டு அஸ்தாடி மாதிரி ரொம்ப அழகா இருக்கிறீங்க கவிக்கண்ணா.
<laughs>
எப்போ உற்சாகத்தோட எங்களோடையும் மறுபடியும் இந்த ஒரு மாசத்துக்கு ஒரு முறையாவது இணைஞ்சு கொள்ளுங்க. உங்களை இந்த நேரத்துல கேட்டு சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் கவிக்கண்ணா. நன்றி, வணக்கம் மணிகா.
நன்றி அம்மா. நன்றி, நன்றி.
நன்றி.
மியூட்
வணக் வணக்கம் அஹ், அனைவருக்கு. நான் பத்மினி கமலாந்தன்.
செல்வியக்கா வாழ்த்துறேன். நீ
அஹ், திரு அஹ், கவிக்கோ பரமலிங்கம் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை மனமாற கூறி விடைபெறுகிறேன்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி அம்மா, நன்றி அம்மா.
மியூட்டை தட்டுங்க செல்வி அக்கா.
ம் அவர் வாழ்த்து முடிவு எடுக்கட்டும்.
அண்டாந்தனா வாழ்த்துறேன்.
மியூட் எடுங்கோ, மியூட் எடுங்கோ, மியூட் எடுங்கோ.
வணக்கம்.
வாழ்த்து முடிச்சிட்டார்.
ஆ வ- வணக்கம் அண்ணா. இந்த பத்மினியும் கதைச்சா போல நான் டக்குன்னு ஸ்டாப் பண்ணி போட்டு நின்றேன்.
சரியா,
ஆ, வணக் வணக்கம் அண்ணா. வணக்கம் வாணி.
ம்,
வணக்கம்.
ஆ, எமது குடும்பத்தின் சார்பில் மகிழ்ச்சிகரமான பிறந்த தின வாழ்த்துக்களை நாமும் தெரிவித்துக் கொள்வோம்.
வணக்கம் வணக்கம்.
நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ ஆ, உங்களுக்கு இறைவன் அருள் புரிவார் என்று உங்கள் நம்பிக்கையோடு மீண்டும் ஆ, நீங்கள் ஹம், வானொலியில் உங்களுக்கு நேரம் இருக்கிற நேரத்தில் எப்பாவது ஒரு தடவை அது இணைஞ்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் அண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி அண்ணா. நன்றி.
எல்லோருக்கும்
நன்றி நன்றி அம்மா.
நன்றி.
வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜெசி மணிவண்ணன்.
வணக்கம்.
ஆஹ் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிக்கோ அண்ணா. ஆஹ் எனக்கு இந்த பாமுகத்துலதான் உங்களோட நான் இதுல பார்த்து அப்பப்ப பார்த்திருக்கிறேன்.
ம்.
ஆஹ் நீங்கள் என்றும் ஆஹ் நலமோடும் மகிழ்வோடும் சிறப்பா வாழ வேண்டும் என்று சொல்லி நானும் இறைவனை வேண்டி உங்களை வாழ்த்துகிறேன். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிக்கோ அண்ணா. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். நேற்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடிய கவிக்கோ அண்ணாவுக்கு இனி இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த ஆயுள் ஆரோக்கியத்தோடு என்றும் சுகமாக வாழ வாழ்த்துக்கள். எங்கள் குடும்பத்தின் சார்பில் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றியா.
நன்றி.
ராதிகா வாங்கோ, வணக்கம்.
ஆஹ் மன்னிப்போட மன்னிப்போட உற்சாக வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம் கைகோண்ணா. உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுல மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இனிய இனிய பிறந்த நாள், பிந்திய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆஹ் ஆதவன் இல்ல, பள்ளிக்கூடம் போயிட்டார்.
ஆ.
ஆஹ் வந்- வேற வேற சொல்லுறேன். ஆஹ் மகிழ்வோட திரும்பவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கவிக்கோண்ணா. தெரேசாக்காக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி அனியக்கா உங்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
சரி, கவிக்கோண்ணா இனி பாடல்கள் தருவார். இந்த பிறந்த நாள்ல இருந்து கவிதைகள் தருவார்.
இது இது எப்படி இருந்தால் அந்த ஊர்ல பஸ் ஓடு பஸ் ஓடும் இல்லை, சிட்டிக்கு பஸ் ஓடுனா இதன் ஊடாக சிறுவிட்டு ஊடாக கைட்ஸ் ஊடாக பிரணி ஊடாக போகணும்.
அப்பப்போ ஓடி வருவார். ஆ
அதே மாதிரி இப்ப என்னதான் பிறந்தநாள் கொண்டாடினாலும் கூட குடும்பத்தில் சார்ந்தது இருந்தாலும் கூட பாமுகம் ஊடாக வர்ற போது வந்து அதில் ஒரு திருப்தி ஒன்று இருக்கு.
உண்மை உண்மை அது அண்ணா.
ஏன்னா எங்க வீட்டு பஸ் எங்க பஸ் வந்து சில எங்க எங்கட திக்காலையும் போகுதுன்னு சொல்லி ஒரு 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 உரிமை இருக்குது என்ன.
அதுவும்
ம் ம் நேற்று வாழ்த்திருந்தோம்,
அதுதான் அதுதான் அதுதான்.
வாணி
கவிதை நேரத்துக்கு பிறகு வாழ்த்தி இருந்தோம். அப்போ நீங்கள் வந்து அப்புறம் வாழ்த்துற நல்ல மட்டுப்பட்டு இருந்தோம்.
ம்.
சரி.
வாணியக்கா, நாங்கள் கவிக்கண்ணாடம் இன்றைய ஒரு சிந்தனை மாதிரி ஒரு அனுபவ பகிர்வு ஒன்று கேட்போம் நேரலையில் பிறந்த நாள்
ஓ,
ம்.
நாள்ல.
எல்லோருக்குமான ஒரு சிந்தனை பதிவை பகிர்வை தாருங்கள், பதிவாக எடுப்போம்.
ஆ.
சிந்தனை சிந்தனை சிந்தனை.
மனமே.
ஆஹ் நேற்று நான் nadamohan கதை சென்றிருக்கிற போது என்னோட உடல் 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 சுயநலத்தை பற்றி தான் காய்ச்சிட்டு இருந்தேன். உடல் நலத்தை பற்றி காய்ச்சிட்டு இருக்கிற போது சொன்னார், கடவுள் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்காருங்க.
ம் கடவுள்
அதாவது வந்து அதாவது ஒரு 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 ப்ராடக்ட் மாதிரி எங்கள் எங்கள் மனுஷன் ஒரு ப்ரோ ப்ராடக்ட் மாதிரி செய்து வந்துருக்கு.
ம் ம்
அதுக்குள்ள வந்து ரிப்பேர் வந்தால் என்ன செய்யணும், பிரேக் ஃபெயிலியர்னு சொன்னால் என்ன செய்யணும், இல்லை அது அதுக்கு அதுக்கு கட்லோக் இருக்குல்ல, அந்த கட்லோக்கு கட்லோக்கையும் சேர்த்து தான் கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
நீங்கள் இப்போ தெரியுமா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், என்ன ஒரு எலக்ட்ரிக் சாமான் பண்ணாலும் கட்லோக் கொண்டு வருவாங்க.
ஆமாம்.
அந்த கட்லோக்கு அந்த பேசிக்கு அதுதான் பேசிக்கு எங்களுக்கு தெரியும் என்ன.
ம் ம்
அதை பார்த்து நாங்கள் சின்ன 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 கை வேலையெல்லாம் செய்யலாம்னு.
ஆமாம்.
அதே மாதிரி கடவுளும் வந்து கடவுளும் இந்த இயற்கை வந்து கொடுத்த ம மனுஷனை படைச்சது வந்து அவனை படைக்கிற போதே எல்லா எல்லா திருப்தியாக அவனுடைய அவருக்கு ரிப்பேர் வந்தேன்னா என்ன செய்யணுமோ அதுக்குரிய உபகரணங்களும் அதுக்குள்ளேயே வருகிறது. இப்போ தும்மல் வருகிறது என்று சொன்னால் தூசு தூசு பட்டோன்னு தும்மல் வருகிறது என்று சொன்னால் நாங்கள் நினைக்கிறது தூ தூசு பட்டுட்டு ஆனால் கூடாதுன்னு சொல்லி தும்மல் வர்றது நல்லவன் உள்ளுக்கு இருக்கிற எல்லாத்தையும் அப்படியே அதுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து உள்ளுக்கே இருக்கும் உடம்பு.
ம் ம் ஆ அப் ம் ம் ம்
அப்ப முதல் அவர் அவர் வந்து செல்வார்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கோர்ட்டுகளில் அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முதல்ல நார்மல் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்து கிடைச்சதுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்றது.
ம்
அதே மாதிரி நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாதிரி பெரிய விஷயங்களுக்கு போக வேண்டிய அவசியம் வராது. நாங்களே எங்களுக்கு திருப்திப்படுத்த கொள்றதுக்குரிய சகல இதுகளும் வந்து இந்த உடம்புக்குள்ளேயே இருக்குது என்று சொல்லி பேசிக்கொண்டிருந்தோம். சந்தோஷமாக இருந்தது. அதுலேயே கொஞ்சம் உடல் ஓகே வந்தது. வர வாழ்த்துக்கள் முதல்ல.
நன்றி நன்றி அண்ணா. சரி, பர்த்டேல அப்படி போய்ட்டு சுற்றம் சூழ எல்லோரும் வந்து உட்கார்ந்துருந்து கேட்கலாம் விட்டீங்களா? அல்லது நாளைக்கு தான் பெரிய பாட்டியோ?
ஓமா ஓம். இல்லை இல்லை, நேற்றே வந்துட்டு நேற்று நேற்று
நேற்று எல்லாரும் வந்து விட்டார்களா? சரி சரி. பேர குழந்தைகள்
இல்லை எல்லா பேர பிள்ளைகளும் வந்துச்சு.
ஆ அப்போ நேற்று கொண்டாடிட்டீங்க.
ம் அது நான் போட்டு அனுப்பி
சும்மா ஏழா வணக்கம் ராஜினி. அஹ் கவிக்கோனா ஆரம்பத்துல நீங்க ஒரு தே- தேவாரம் படிக்க சொன்னீங்களே, அந்த படித்த குரல் வந்து அந்த நாள்ல படிச்ச மாதிரியே இப்பவும் இருக்குது. அந்த குரல் இன்னும் மாறையில. வா-
குரல் மட்டுமில்ல ராஜினி அக்கா, ஆளும் இப்பதான் நாற்பத்தி அஞ்சு வருஷம் மாதிரி இருக்கு.
நான் இதுதான்
இல்ல
ஐயோ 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 ஐயோ, ஐஸ் ஐஸ் தலை குளிருது தானே.
இல்ல, முடி
இல்ல, உண்மையா நல்லா இருந்தது.
தல- தலைமுடி வளருது.
முடி முடிதான் மாறிட்டு மற்றபடி யங்மேன்.
ஆஹ்
ஆ.
சரி, அப்ப திரும்பவும் வாழ்த்துக்கள். நன்றி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி வாணி அக்கா.
நன்றி, நன்றி, வணக்கம்.
ம்.
சரி, மிக்க நன்றி கவிக்கோ அண்ணா. வேறு எதுவும் சொல்ல விரும்பினால் சொல்லிக் கொள்ளுங்க.
வாழ்த்து வாழ்த்து பகிர்ந்து கொள்றதுக்கு இடம் ஒதுக்கி டைம் ஒதுக்கி தந்ததுக்கு பேசுடைய கலையகத்துக்கு வாழ்த்துக்கள். ஆர்டிவி பாகத்துக்கு வாழ்த்துக்களோட மீண்டும் சந்திப்போம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. இனிய நாளாக அமையட்டும். தொடர்ந்தும் வாழ்க பல்லாண்டு.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆம், திரேஸ் கேட்டுக்கொண்டு தான் நீங்கள் முறை முறை வரலாம். அவர் சிந்தனையை வந்தபடி ஆ
திரேசாவுடைய பிறந்த நாள், திரேசாவுடைய பிறந்த நாளாக்கும்.
திரேசுக்கும் நேற்று தான்.
என்ன?
அவங்கெல்லாம் நம்ம ஆக்களப்பா, அவங்கெல்லாம் நம்ம ஆக்கள்.
ஆ, நேற்று அது நேற்று வந்திருக்கலாம்
அநேகா நீங்க
அப்புறம் டேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள கணவருக்கும் நேற்று
தானே, நேற்று வந்திருக்கலாம் தானே.
அநேகா நீங்க சொன்ன மாதிரி உங்களோட பக்கம் ஒரு குரூப் பண்ண அமைக்கிறீங்களோ பதினாறு?
ஒரு குரூப் ஒன்று வந்து சேருது பாரு. நாங்க சேர்க்கல, தானா வந்து சேர்ற குடும்பம் கூட்டம், தானா சேரும் கூட்டம்.
ஆனா சரி. சரி சரி.
நியூஸ்ல மென்ஷன்.
நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் கணவர் பிலிப்ஸ் அண்ணாடே நேற்று அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சுரேஷ் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கவிக்கு வணக்கம் இனிதான பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். சரி சரி, நன்றி, மிக்க நன்றி. வாழ்த்து நேரம் நிறைவுக்கு வருகின்றது. வாழ்த்து எத்தனை உறவுகள் உங்களுக்கு இனிய நன்றியும் வணக்கம். வணக்கம். பன்மொழி கற்போம். தொடர்ந்து கேள்வி.